அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாவேஷ். இப்பொழுது நான் வெஃகாமை அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன். நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். பொருள்: ஒருவன் நல்ல வகையில் தேடிய பொருளை மனசாட்சி இல்லாமல் கள்ள வகையில் அடைய நினைத்தால் நினைப்பவனுடைய குடும்பம் அழிந்து மேலும் பல குற்றங்களுக்கு அவனாலாகி அழிவான். படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். பொருள்: பிற பொருளை கவர்ந்து அனுபவிக்க எண்ணி பழிதரும் செயல்களை நீதி கஞ்சுபவர் செய்ய மாட்டார். சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். பொருள்: நிலையான இன்ப வாழ்வை விரும்புகின்றவர்கள் முறையில்லாத கள்ள வகையில் சில நாட்களே அனுபவிக்கக்கூடிய அற்ப வாழ்வை விரும்ப மாட்டார்கள். இலம் என்று வெஃகுதல் செய்யார் புலம் என்ற புன்மையில் காட்சியவர். பொருள்: ஒருவன் ஆசை கடுமையாகாத தெளிவான அறிவுடையவர்கள் தனக்கு பொருள் இல்லையே என்ற குறையை தீர்த்து கொள்ள பிறர் பொருளை கள்ள வகையில் அடைய நினைக்க மாட்டார்கள். அக்கியகன்ற அறிவு என்னாம் யார் மாட்டோம் வெக்கி வெறிய செய்யின். பொருள்: பிறர் பொருளை கவர எண்ணி அறிவுக்கு ஒவ்வாத செயல்களை செய்பவர் எவ்வளவு நுட்பமான அறிவுடையவராய் இருந்தாலும் அவ்வறிவால் ஒரு பயனும் இல்லை. அருள் வெக்கி ஆற்றின் கண் நின்றான் பொருள் வெக்கி பொல்லாத சூய கெடும். பொருள்: அருளாகிய அறத்தை விரும்பி அவ்வறத்தின் பொய்யாக இல்லத்தில் நின்றவன் பிற பொருளை விரும்பி குற்றமான பொய்களை எண்ணினால் அழிந்து போவான். வேண்டற்கு வெக்கியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்கு அரிதாம் பயன். பொருள்: பிற பொருளை விரும்பி அதனை கவர்ந்து கொண்டு அனுபவிக்கும் போது அப்பொருளினால் வரும் பயன் மேன்மையை தராது. அதனால் பிறர் பொருளை விரும்பக்கூடாது. அக்காமை செல்வத்திற்கு யாது எனின் வெஃகாமை வேண்டும் என் கை பொருள். பொருள்: உன்னுடைய செல்வம் குறையாதிருக்க நீ விரும்பினால் பிறர் பொருளை கவர விரும்பாதே. அறனறிந்து வெக்கு அறிவுடையார் சேரும் திறனறிந்து ஆங்கே திரு. பொருள்: பிறர் பொருளை விரும்பாதிருத்தலே அறம் என்று கருதி ஒழுகும் அறிவுடையாரை சிறுமகள் தானே சென்றடைவாள். இறலீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னும் செருக்கு. பொருள்: பிறர் பொருளை கவர்ந்து விரும்பி அக்கருத்து அவனுக்கு கைவை தரும். விரும்பாமை என்னும் எண்ணம் அவனுக்கு வெற்றியை தரும். நன்றி, வணக்கம்.